நம்மளுடைய ஆழ்மனம்தான் நம்மளுடைய உறவுகளை சிதைக்குது. அன்பான உறவுகளை ஈர்க்க 3 உளவியல் ரகசியத்தை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பொதுவாக ஆழ்மனதை பயன்படுத்தி நாம் விரும்பிய அனைத்து காரியங்களையும் பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதாங்க. நாம் ஆசைப்பட்டது, நமக்கு வேண்டிய பொருட்கள், வேண்டிய வாழ்க்கை, வேண்டிய வேலை, வேண்டிய பணம் அப்படின்னு எல்லாமே நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும் தான். ஆனால் அதில் இன்னொரு முக்கியமான விஷயம், நாம் விரும்பாததையும் நம்மளால் பெற்றுக்கொள்ள முடியும். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் விரும்பாத பல காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கலாம். அப்படி பெற்றுக்கொண்டு இருக்கிறதற்கு மிக முக்கிய காரணமும் நீங்கள் தான். பொதுவாக உறவுகளில் நாம் எதிர்பார்க்காத பல பிரச்சனைகள் வரும், பல சிக்கல்கள் இருந்துட்டு வரும். இது எல்லாமே இருந்துக்கிட்டு நீங்கள் எதிர்பார்க்காதது தான். நீங்கள் மகிழ்ச்சியை தான் எதிர்பார்க்குறீங்க, நல்ல உறவுகளை தான் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அது ஏன் உங்களுக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு உங்களுக்குள்ளார பல கேள்விகள் இருக்கும். அதற்கு எல்லாமே உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராம் தான். அதாவது முதல்ல உங்களுடைய உணர்வின் அடிப்படையில் தான் நீங்கள் செயல்படுறீங்க அப்படின்னு உங்களுக்கு நல்லா தெரியுமா? நீங்கள் உணர்வின் கண்ணாடியாக இருக்கிறீங்க. நீங்கள் எந்த உணர்வை வெளிப்படுத்துறீங்களோ, பயத்தின் உணர்வை வெளிப்படுத்துறீங்க அப்படின்னா பயத்தை சார்ந்த விஷயங்களையே உங்களை நோக்கி கொண்டு வந்து சேர்க்கும். அது உறவுக்கு மட்டும் விதிவிலக்கா? நீங்கள் வேலை செய்கிற இடத்துல அதிகமாக இருந்துக்கிட்டு மற்றவங்களால் இருந்துட்டு வசைப்பாடப்படுறீங்களா, மற்றவங்களால் இருந்துட்டு பாதிக்கப்படுறீங்களா? அதற்கும் உங்களுடைய எண்ணமும் பயமும் தான் காரணம். சரி, உறவுகளில் ஏன் அதிகமான அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுது? ஆரம்பத்தில் சிறு வயது காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்பட்ட பயம் மற்றும் நிராகரிப்பு. சிறு வயதில் பல பிரச்சனைகள் பல சமயங்களில் நடந்திருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சிலரிடம் பேசியிருப்பீங்க, சிலரிடம் பழகியிருப்பீங்க. அப்போது உங்களை யாராச்சும் நிராகரிச்சிருப்பாங்க. அந்த நிராகரிப்பு உணர்வு உங்கள் ஆழ்மனதில் ரொம்ப ஆழமாக இருந்துட்டு பதிஞ்சிருக்கும். ஸோ நாம் இந்த உறவுகளோடு இருந்துட்டு சேர்ந்து பழகணும் அப்படின்னா நம்மளை நிராகரிச்சிருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம் உங்களையே அறியாமல் உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராமில் இருந்துட்டு பதிவு செய்யப்பட்டு இருப்போம். ஸோ உங்களுடைய இன்னர் ப்ரோக்ராம், அதாவது உங்கள் உறவுகளை சிதைக்கக்கூடிய 3 காரியங்கள் என்ன, அந்த 3 காரியத்திலிருந்து நீங்கள் எப்படி விடுபடுறதற்கான 3 வழிகள் என்ன அப்படிங்கிறத குறித்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே இருக்க ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி இதோடைய ஃபுல் வீடியோவை பாருங்கள்.